அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. நம்ம சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா இறால் kabsa. இறால் kabsa எப்படி செய்யணும்னு பார்க்கலாம் வாங்க. இறால் கப்சாவை எப்படி இருக்குன்னு ரொம்ப சூப்பராக சுவையாக இருக்கும், அல்டிமேட்டு சுவையாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். செய்கிறது சுலபமாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இறாலில் இப்படி கூட செய்யலாமான்னு யோசிக்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும், ஜம்முன்னு இருக்கும். உங்களுக்கும் இது மாதிரி செய்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு எம்மியாக இருக்கும். இதை எப்படி செய்யணும்னு பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே வந்தாச்சு. நான் இறால் எடுத்து வச்சுருக்கேன். இறால் வந்து 400 கிராம் நல்லா ஆஞ்சு சுத்தம் பண்ணி ஃப்ரெஷ்ஷான இறால், ரொம்ப நல்லாயிருக்கும். அப்போ 400 கிராம் இறால் எடுத்து வச்சுருக்கேன். இந்த இறாலுக்கு வந்து 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்குவோம். இறாலுக்கு இஞ்சி பூண்டு விழுது ரொம்ப முக்கியமானது. அப்புறம் அதுக்கு தேவையான ஃபுட் கலர் 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 3/4 ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு தேவையான அளவு உப்பு, 1 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, 1 ஸ்பூன் அரிசி மாவு, இது எல்லாமே சேர்த்துக்குவோம். இது எல்லாமே சேர்த்து அதோட அரை மூடி லெமன், இது அரை மூடி லெமன் சேர்த்தாத்தான் அது ரொம்ப ஜூஸியாக இருக்கும், வெள்ளை கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். இறால் ரொம்ப நல்லாயிருக்கும், ஜூஸியாக இருக்கும் சாப்பிடையில. அதனால் அரை மூடி சேர்த்துக்கணும் கண்டிப்பாக, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் கொடுத்துக்குருவோம். இந்த இறாலுக்குள்ளே இந்த மசாலா எல்லாமே நல்லா கோட்டாகணும், அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா பிணைஞ்சிக்கிருவோம். நல்லா பிணைஞ்சு அந்த இறாலுக்குள்ளே மசாலா கோட்டாகிற மாதிரி நல்லா பிணைஞ்சிக்கிறலாம். நல்லா பிணைஞ்சு இறால் நல்லா பிணைஞ்சு வச்சுட்டோம்னா அது ஊறணும், ஒரு 1/2 அன் ஹவர் ஊறணும். அதுக்குள்ளே மற்ற வேலையெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம். இப்போ இந்த இறாலை பிணைஞ்சிட்ருக்கோம் பாருங்கள். இந்த இறாலை பிணைஞ்சு இதை ஊற வச்சுக்கிருவோம். இந்த இறால் வந்து kabsa வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இறால் kabsa ரொம்ப நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு அம்புடு சுவையாக இருக்கும். பிள்ளை குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த இறால் கப்சாவுக்கு தேவையான ஒரு சட்னி, இந்த கப்சாவில் ஊற்றி சாப்பிட்றதுக்காக ஒரு சட்னி. அந்த சட்னி வந்து மிக்சியில் ஒரு மிக்சி சாறு எடுத்து வச்சு அதில் ஒரு 3 தக்காளி, 2 பச்சை மிளகாய், உங்கள் காரத்துக்கு தக்கன பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. நான் 3 தக்காளி, 2 பச்சை மிளகா, ஒரு 3 பல் பூண்டு, கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் எவ்வளவோ அதுக்கு தக்கன பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து நல்லா அரைச்சிக்கிருவோம். இங்கிட்டு கப்சாவுக்கு தேவையான பொருட்கள் வந்து வெங்காயம், பச்சை மிளகாய். வெங்காயம் வந்து நான் அரிசி வந்து 1 கிலோ அரிசி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு வந்து வெங்காயம் ஒரு 4 வெங்காயம், பெரிய வெங்காயமாக 4 வெங்காயம், ஒரு 5-6 பச்சை மிளகாய், ஒரு கேப்சிகம் ஒன்று, பெருசான கேப்சிகம். கேப்சிகம் உங்களுக்கு பிடிச்சா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. அதுக்கப்புறம் இங்கிட்டு கேரட்டு வந்து 1/4 கிலோ கேரட்டு, ஒரு 50 கிராம் பூண்டு, ஒரு 100 கிராம் திராட்சை, கொஞ்சமாக மல்லித்தழை, ரம்பத்தழை ஒரு 3 தழை ரம்பத்தழை. ரம்பத்தழை இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லாட்டினா விட்டுடலாம். ரம்பத்தழை ரொம்ப வாசமாக இருக்கும். 2 பட்டை. இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். இதை எல்லாமே எடுத்து வச்சுக்குவோம் ரெடியாக. அடுப்பில் ஒரு சட்டியை எடுத்து வச்சு அதில் வந்து நெய் சேர்த்துக்குவோம். நெய் தான் வந்து கப்சாவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். மற்ற எந்த எண்ணெயும் சேர்க்க வேண்டாம், நெய் மட்டும்தான் நல்லாயிருக்கும். அதனால் நெய் மட்டும் சேர்த்துக்குருவோம். சட்டி சூடாகி நெய் சேர்த்தாச்சு. நெய் சேர்த்து நல்லா நெய் காஞ்சிருச்சு. இதில் வந்து ரம்பத்தழையும் பட்டையும் சேர்த்துக்குருவோம். ரம்பத்தழையும் பட்டையும் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வர விட்டு நம்ம தின்னாக நறுக்கி வச்சுருக்க இந்த 4 பெரிய வெங்காயத்தையும் அதில் சேர்த்துக்கிறோம். நல்லா தின்னாக நறுக்கி வைக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். தின்னாக நறுக்குங்க. அதனால் இந்த வெங்காயத்தையும் நறுக்கினதையும் சேர்த்துக்குவோம். நல்லா உதுத்து விட்டு சேர்த்துக்குவோம். சேர்த்து நல்லா வதக்கணும். இந்த வெங்காயம் வந்து நல்லா சேஞ்ச் ஆகி கலர் சேஞ்ச் ஆகி கோல்டன் ப்ரௌன் சொல்கிறோம் இல்லையா, ஒரு கருப்பு கலந்த ஒரு நிறமாக வரும், ப்ரௌன் கலராக வரும். அப்போ அதுதான் வந்து கப்சாவுக்கு ஏற்ற வெங்காய வதக்கல். கப்சாவுக்கு அப்படி தான் வதக்கணும். அப்போ தான் ரொம்ப சுவையாக இருக்கும் கப்சா சாப்பிட்றதுக்கு, ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கிறோம். அந்த நெய்யிலேயே நல்லா வதக்கிக்கிறோம். ஃபஸ்ட்டு நெய் இல்லாத மாதிரி தெரியும், ஆனால் நெய் வதக்க வதக்க சரியாக வந்துடும். இங்கிட்டு ஒரு சட்டி அடுப்பில் வச்சுருக்கோம். அதில் வந்து எண்ணெய் சேர்த்துருக்கோம். அது எண்ணெய் காயட்டும். இன்னொரு சட்டி ரைஸ் குக்கரில் தண்ணி வச்சுருக்கேன். ரைஸ் குக்கரில் தண்ணி வச்சுருக்கேன். தனியாக கூட சாதம் வடிக்கலாம். நான் ரைஸ் குக்கரில் தான் வடிப்பேன். ஆனால் ரைஸ் குக்கரில் தண்ணி வச்சு உப்பு சேர்த்து மூடி போட்டு மூடியிருக்கேன். தண்ணி கொதி வரட்டும்ட்டு. இங்கிட்டு இறால் வந்து பிரட்டி வச்சுருந்தோம் இல்லையா, ஒரு ஊறி நல்லா ஊறி வந்துருச்சு இறால். அதை நம்ம எண்ணெய் காஞ்சதில் இந்த இறாலை சேர்த்துக்குவோம். ஒவ்வொன்றா சேர்த்து தனித்தனியாக உதிரி உதிரியாக வர்ற மாதிரி ஒவ்வொன்றா சேர்த்துக்குருவோம். ஒவ்வொன்றா சேர்த்து நல்லா பொரிய விட்டு எடுத்துக்கிடுவோம். இறால் வந்து ரொம்ப சீக்கிரமாகவே பொரிஞ்சு வந்துடும். ஒரு 10 நிமிஷத்தில் இறால் வந்து பொரிஞ்சு நல்லா வந்துடும். இந்த இறால் பொரிக்கிறதும் ஒரு மெத்தடு தான். நல்லா பொரிக்கணும். இந்த இறால் நல்லா வேகட்டும். அதுக்கெல்லாம் இந்த வெங்காயம் தாளிச்சிட்டு இருந்தோம் இல்லையா, அந்த வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கிடுவோம். வெங்காயம் நல்லா வதங்கணும். இன்னும் நேரம் பத்தாது, இன்னும் சேஞ்ச் ஆகணும் நேரம். அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கிடுவோம். இதில் வந்து நான் பூண்டு உரித்து வச்சுருந்தேன். அந்த பூண்டை சேர்த்துக்குவோம். அந்த பூண்டையும் சேர்த்து வெங்காயத்தோடு நல்லா வதக்கிக்கிடுவோம். இந்த பூண்டு முக்கியமானது கப்சாவுக்கு. பூண்டு கண்டிப்பாக அவசியம் சேர்க்கணும். இந்த பூண்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இதோடைய ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த கப்சாவுக்கு. நீங்கள் வந்து சிக்கன் கப்சா தான் பார்த்துருப்பீங்க. இது வந்து இறால் கப்சா. இறால் கப்சா ரொம்ப சூப்பராக ஜம்முன்னு இருக்கும், சாப்பிட்றதுக்கு சுவையாக இருக்கும். இப்போ இறால் எல்லாமே வெந்திருக்கு ஒரு பக்கமாக. இதை நம்ம திருப்பி விட்டுக்குவோம். இங்கிட்டு ரைஸ் குக்கரில் தண்ணி காஞ்சு வந்துருச்சு. நல்லா காஞ்சிருச்சு தண்ணி. இப்போ இதில் வந்து நம்ம ரைஸை சேர்த்துக்கலாம். இப்போ ரைஸை சேர்த்துக்குருவோம். ரைஸை சேர்த்து நான் வந்து பாஸ்மதி அரிசி தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் பாஸ்மதி அரிசி சேர்க்கணும். ஏன்னா இந்த கப்சாவுக்கு பாஸ்மதி அரிசி தான் நல்லாயிருக்கும். மற்ற எந்த அரிசியும் நல்லா இருக்காது. பாஸ்மதி மட்டும்தான் நல்லாயிருக்கும். அதில் உடனே உடஞ்சி போகிற பாஸ்மதியெலாம் சேர்க்காம நல்ல பிராண்டாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாஸ்மதி அரிசியை ஊற வச்சு ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சுருந்தேன். அதை சேர்த்தாச்சு. சேர்த்து அதில் ஒரு ஆஃப் ஸ்பூன் வந்து ஒரு எண்ணெய் சேர்த்துக்கலாம், ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்து உப்பு சேர்த்து இதை வேக வச்சு மூடிக்கிடுவோம், வேகட்டும். இதை வந்து ஒரு 70% வெந்தோடனே நம்ம வடிகட்டிக்கலாம். அது இப்போ மூடியாச்சு, அது வேகட்டும். இங்கிட்டு வெங்காயம் நல்லா வதங்கிக்கிட்டு இருக்குது. வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா வதங்கிக்கிட்டு இருக்குது. இப்போ இதில் நம்ம கேரட்டை சேர்த்துக்குவோம். இதில் வந்து நம்ம துருவி அந்த 1/4 கிலோ கேரட்டையும் துருவி வச்சுருக்கேன். இந்த கேரட்டை இப்போ இந்த வெங்காயத்தோடு சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து ரெண்டும் சேர்ந்து பொன் முருவலாக முருகி வரணும். நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வரணும். அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கேரட்டு சேர்க்குறோம் இல்லையா, அதுவும் நல்லா அந்த வெங்காயமும் சேர்ந்து எது வெங்காயம் எது கேரட்டுன்னு தெரியாத அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் kabsa வந்து சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இது நல்லா வதங்கி வரட்டும், நல்லா வதங்கி வரணும். இப்போ பாருங்கள், நல்லா வதக்கிக்கிட்டு இருக்கோம். இது வந்து நெய் இல்லாத மாதிரி தெரியும், ஆனால் நெய் நிறைய ஆயில் நிறைய இருக்கும் அதில். கடைசியாக பார்த்தா தான் தெரியும் நிறையா இருக்கும் அதில். இப்போ வந்து இந்த கேரட்டு நல்லா வதங்கிக்கிட்டு இருக்குது. இப்போ இறால் மிச்சமுள்ள இறாலையும் பொரித்து நம்ம இப்போ எடுத்துக்கிறோம். இந்த இறால் எல்லாத்தையுமே பொரித்து இதை எடுத்துட்டு அப்புறம் பார்க்கலாம். பொரித்து இப்போ இறால் எல்லாமே வெந்துருச்சு. இது எல்லாத்தையுமே இறால் எல்லாமே எடுத்து வச்சுக்கிடுவோம். நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது, பார்க்கையிலேயே நல்லா இருக்குது. இறால் எல்லாத்தையுமே பொரித்து எடுத்துக்கிறலாம் பாருங்கள். எல்லாத்தையுமே எடுத்தாச்சு, ரொம்ப சூப்பராக இருக்குது. இங்கே அரிசி தண்ணி போட்டு வேகிறதுக்கு முறை கூட்டி வந்துருச்சு, கொதிக்க போகுது. இது வந்து ரொம்ப வெந்துடக்கூடாது, 70% வெந்தால் போதும். அப்போ தம் போடையில் அது சூப்பராக இருக்கும், நல்லா வெந்து நல்லாயிருக்கும். இப்போ இது கொதி வரட்டும், இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இங்கிட்டு அதாவது கேரட் வந்து ரொம்ப நல்லா வதங்கியிருக்கு. அது கூட சேர்த்து இப்போ திராட்சையை சேர்த்துக்குவோம். திராட்சையை சேர்த்து இந்த கேரட்டு வெங்காயத்தோடு சேர்த்து திராட்சையும் சேர்த்து வதக்கிக்கிறோம். அப்போ வதக்கையில் அந்த திராட்சை வந்து நம்ம நெய்யில் பொரிக்கிற மாதிரியே நல்லா எலும்பி வரும், சூப்பராக எலும்பி வரும். நல்லா எலும்பி பொரிஞ்சு வரும். அதுக்கப்புறம் தான் மற்றதுகளை சேர்க்கணும். இப்போ நல்லா எலும்பி பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம பச்சை மிளகாயை சேர்த்துக்குவோம். பச்சை மிளகாயை சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுக்குருவோம். ஸ்பைஸியாக வேணுங்கிறவ பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். இல்லை காரமே வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவ பச்சை மிளகாயை கடைசியில் சேர்த்துக்கிறலாம். நான் வந்து கடைசியில் சேர்த்துக்கலாம். நாங்கள் கொஞ்சம் ஸ்பைஸியாக சாப்பிட்றதுனால நான் பச்சை மிளகாயை முன்னாடியே சேர்த்துட்டேன். இல்லைனா கடைசியாக தம் போட்டு கூட இந்த பச்சை மிளகாயை மேலாக போட்டு விடலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். அது ஒரு மாதிரி இருக்கும். இது வந்து கொஞ்சம் ஸ்பைஸியாக இருக்கும். அதனால தான் நான் பச்சை மிளகாயை இப்போவே சேர்த்துக்கிட்டேன். இப்போ பச்சை மிளகாய் சேர்ந்து நல்லா வதங்கிக்கிட்டு இருக்குது. வதங்கட்டும். இது இங்கிட்டு நல்லா பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ கடைசி இதுக்கு வந்துருச்சு. அப்போ வந்து இந்த கேப்சிகத்தை சேர்த்துக்குவோம். இந்த கேப்சிகத்தை சேர்த்து வந்து க்ரென்ச்சியாக இருக்கணும் கேப்சிகம் சாப்பிடையில. அதனால் கடைசியாக இறக்க போகிற சமயத்தில் இந்த கேப்சிகத்தை சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து ஒரு 2 கிண்டு கிண்டுனோம்னா அது ரொம்ப வேகாத அளவுக்கு இருக்கணும். ஏன்னா தம் போடையில் அது வெந்துடும் ரொம்ப. அதனால 2 கிண்டு மட்டும் கிண்டி கொஞ்சம் நேரத்தை இறக்கிடணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், 2 கிண்டு கிண்டியாச்சு. இப்போ கேப்சிகம் வேக வேண்டிய அவசியம் இல்லை. அடுப்பை அமர்த்தியாச்சு. சும்மா அந்த சூட்டில் தான் இந்த கேப்சிகத்தை கிண்டிக்கிட்டு இருக்கேன். அந்த சூட்லேயே லைட்டாக வேக்காடு கொடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் தம் போடையில் ரொம்ப சூப்பராக வெந்து வந்துடும். ஏன்னா ரொம்ப வெந்துட்டால் குழஞ்சிரும். அதனால் நல்லா இருக்காது, டேஸ்ட்டும் நல்லா இருக்காது. அதனால் குழையக்கூடாது, வந்து கேப்சிகம் குழையக்கூடாது, அப்போ தான் நல்லாயிருக்கும். இங்கிட்டு பாருங்கள், ரைஸை வடித்து வச்சுருக்கேன். உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள், ரொம்ப நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. 70% வெந்தால் போதும். இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்குவோம். மாற்றிக்கிட்டு கொஞ்சமாக அந்த சட்டியில் வச்சுக்குவோம். மற்ற எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் நம்ம மாற்றிக்கிறோம். ஏன்னா நம்ம வந்து லேயர் போடுறதுக்கு அப்போ தானே சரியாக வரும். இதை அள்ளி எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து ரைஸை இதில் சேர்த்துக்குவோம். ரைஸை சேர்த்து அப்புறம் அதை லேயர் மேலே போட்டுக்கிடலாம். இப்போ இது எல்லாத்தையுமே எடுத்து கீழே உள்ள சட்டியில் உள்ளதை மட்டும் பரப்பி விட்டாச்சு. பரப்பி விட்டுட்டு இப்போ மேலே ரைஸை சேர்த்தாச்சு. இப்போ பாருங்கள், ரைஸ் சேர்த்தாச்சு. ரைஸை நல்லா பரப்பி விட்டுக்குவோம். மேலே நல்லா பரப்பி விட்டுட்டு அதுக்கு மேலே லேயர் போட்டுக்கலாம். இப்போ ரைஸை நல்லா பரப்பியாச்சு. இப்போ இதுக்கு மேலே நம்ம லேயர் போட்டுக்கலாம். அந்த வெங்காயம் வதக்கின வச்சுருக்கோம் இல்லையா, அதே லேயர் போட்டுக்கலாம். மேலே நல்லா மேலே போட்டு எல்லா பக்கமும் நல்லா பரப்பி விட்டுக்கலாம். நல்லா பரப்பி விட்டால் தான் அது மேலே மறுபடியும் ரைஸ் போடுறப்ப சரியாக வரும் கிண்டி விடையில். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் பாதியை சேர்த்தாச்சு. பாதியை சேர்த்து இப்போ லேயர் போட்டுக்கிறோம். இப்போ மறுபடியும் அந்த ரைஸ் எடுத்து லேயர் போடுவோம். பாருங்கள், மறுபடியும் அந்த இருக்கிற ரைஸ் எல்லாமே சேர்த்துக்கிறோம். இருக்கிற ரைஸ் எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா பரப்பி விட்டுக்கலாம். பரப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் மேலே இதை இருக்கிறதையும் கொட்டி மேலே லேயர் போட்டுக்கலாம். நல்லா பாருங்கள், மேலே நல்லா பரப்பி விட்டுக்கலாம். மேலே நல்லா பரப்பி விட்டுக்கிட்டோம்னா நல்லா சுத்தமாக எல்லாமே போட்டாச்சு. போட்டுட்டு எல்லாத்தையும் பரப்பி விட்டாச்சு. இப்போ பரப்பி விட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம இறால் சேர்த்துக்கிடலாம். இதுக்கு மேலே அந்த லேயர் போட்டாச்சு. இதுக்கு மேலே நம்ம இறால் பொரித்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த இறாலை சேர்த்துக்கிறோம். இறாலை சேர்த்து இப்போ பாருங்கள், எல்லா இறாலையும் இதிலையே சேர்த்துக்கிடலாம். மேலே எல்லா இறாலையும் சேர்த்துக்குவோம். மேலே எல்லா பக்கமும் இருக்கிற மாதிரி இறாலை சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு இதுக்கு மேலே நம்ம மல்லித்தழை தூவிக்கிடலாம். மல்லித்தழை தூவிக்கிடலாம். மேலே மல்லித்தழை பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா அட்ராக்டிவாக இருக்கும். அந்த மல்லித்தழை வந்து சுமல் ரொம்ப பிடிக்கும் எல்லாருக்கும். பிடிக்கிறவங்க நிறையா மல்லித்தழை தூவிக்கிடலாம். இதுக்கு மேலே வந்து கபரா வாட்டர் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ரோஸ் வாட்டர் சேர்த்துக்கலாம். நான் இப்போ ரோஸ் வாட்டர் தான் சேர்த்துக்க போகிறேன். பாருங்கள், இதில் வந்து அந்த மூடினால் 2 மூடி ரோஸ் வாட்டர் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து ஒரு நடுவில் ஒரு கிண்ணத்தை வச்சு அதில் ஆயில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஆயில் சேர்த்துக்கலாம், நெய் சேர்த்துக்கலாம், எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் ஆயில் சேர்த்துக்கிறேன். அந்த கிண்ணத்தில் ஆயில் சேர்த்துட்டு சாக்கோல் வச்சுருக்கேன் அடுப்பில், அதை எடுத்து இதில் சேர்த்துக்க போகிறேன். பாருங்கள், இந்த சாக்கோலை இதில் சேர்த்தாச்சு. சேர்த்து இதில் மூடி போட்டு மூடிக்குவோம். மூடி போட்டு மூடி அந்த அந்த ஆவியெல்லாம் வெளியில் போகாத அளவுக்கு மேலே வெயிட் வச்சுக்கலாம். மேலே வெயிட் வச்சுக்கிட்டோம்னா அந்த புகை எல்லாமே வெளியில் போகாமல் உள்ளேயே இருக்கும். அப்போ தான் நல்லாயிருக்கும், வாசம் சூப்பராக இருக்கும் kabsa. இது வந்து நம்ம வெங்காயம் பச்சை எங்கள் தக்காளி பச்சை மிளகா எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை அரைச்சி அதை ஒரு பவுலில் சேர்த்துக்கிட்டேன் நான் அந்த சட்னி. இது வந்து பாருங்கள், அந்த புகை எல்லாமே அந்த கப்சாவில் ஏறி ரொம்ப சூப்பரான வாடையில் இருக்குது. ரொம்ப பயங்கரமான வாடையாக இருக்குது kabsa, ரொம்ப நல்லாயிருக்கு. இப்போ இதை வந்து நல்லா பிரட்டி விட்டுக்குவோம்.
இது எல்லாமே நல்லா பிரட்டி விட்டுக்குவோம். பாருங்கள், சுற்றியே நல்லா பிரட்டி விட்டுக்குவோம். இதுக்கு சைடிஷ் வந்து வெங்காயம், கேரட். வெங்காயம் ஆனியனை வந்து ரவுண்ட் ரவுண்டாக சீச்சு அதை ஒரு பிளேட்டில் வச்சுக்குவோம். கேரட்டை ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கி அதையும் அந்த பிளேட்டில் வச்சு மேலே லெமன் புழிஞ்சு விட்டு இதுக்கு சாப்பிட சைடிஷாக ரொம்ப சூப்பராக இருக்கும், ஜம்முன்னு இருக்கும். பாருங்கள், இப்போ கப்ஸா ரெடி ஆயிடுச்சு ஜம்முன்னு. இதுக்கு தேவையான சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு வச்சாச்சு. இப்போ ஸ்லேஸ் வெங்காயம் ஸ்லேஸ் பாருங்கள், கேரட்டு, வெங்காயம் ஸ்லேஸு, சட்னி, கப்ஸா எல்லாமே ரெடி ஆயிடுச்சு ஜம்முன்னு. லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.